அரசியல் தெளிவூட்டும் சாணக்கியாவின் ஆறாம் ஆண்டு விழா சென்னை சேர்த்துப்பட்டு லேடி ஆண்டாள் பள்ளியில் நாளை சனிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் அழைக்கிறார் ரங்கராஜ் பாண்டே அனைவரும் வருக அனுமதி இலவசம் பள்ளி கல்வி இன்றைய அரும்புகள் நாளைய மலர்கள் இன்றைய மழலைகள் நாளைய நமது மரபு காக்கும் மாண்புரு செல்வங்கள் அவர்களை வளமோடு வாழ வைப்பது அரசு ஆடவர் பெண்டில் இம்மூவரின் ஒத்துழைப்பின் பார்ப்பட்டதாகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்ற உத்தமிழறிஞர் கலைஞரின் இந்த வாசகங்களை மனதில் இருத்தி நமது அரசு பல முன்னோடி திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றி வரும் தலைசிறந்த கல்வியாளருமான பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் பெயரால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டில் அரசு பள்ளிகளில் கூடுதல் வகுப்பறைகள் அறிவியல் ஆய்வகங்கள் மற்றும் குடிநீர் வசதி உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கிடும் பொருட்டு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் உயர் தொழில்நுட்பத்தை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதன் மூலம் கற்றல் கற்பித்தல் சூழலை நவீனமாக்கிட இந்த அரசு உரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டாயிரம் பள்ளிகளுக்கு நூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டு கணினி ஆய்வகங்கள் மேம்படுத்தப்படும் அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் பயின்று வரும் பள்ளிகளில் உள்ள எண்ணூற்றி எண்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்படும் மேலும் அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு பள்ளிகளில் திறன்மிகு வகுப்பறைகள் அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஓரு முதுகலை ஆசிரியர்களும் எண்ணூற்றி நாற்பத்தி நாற்பத்தி ஓரு பட்டதாரி ஆசிரியர்களும் நேரடி நியமனம் மூலம் பணியமர்த்தப்படுவார்கள் இதற்கான தேர்வு அறிவிக்கையை ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் வெளியிடும் அரசு பள்ளி மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றும் எந்த நோக்கத்தோடு உயர்கல்வி குறித்த விழிப்புணர்வும் சிறப்பு பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன கடந்த இரண்டு ஆண்டுகளில் எழுநூற்றி எண்பது அரசு பள்ளி மாணவர்கள் இந்தியாவின் தலைசிறந்த கல்வி நிறுவனங்களான இந்திய தொழில்நுட்ப கழகம் ஐஐடி தேசிய சட்ட பல்கலைக்கழகம் என்எல்இ உள்ளிட்ட நாட்டின் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சிறப்பிடம் பெற்று சேர்க்கை பெற்றுள்ளனர் மேலும் பனிரெண்டு மாணவர்கள் முழு கல்வி உதவித்தொகையுடன் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் கல்வி பேண்டு வருகின்றனர் இதன் அடுத்த கட்டமாக இருபது வகையான கல்வி பிரிவுகளில் முன்னூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட பல்வேறு அகில இந்திய உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் உள்ள கல்வி உதவித்தொகையுடன் கூடிய பட்டப்படிப்பு வாய்ப்புகள் குறித்தான விழிப்புணர்வு நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்டம் மூலம் தமிழ்நாட்டின் அனைத்து மாணவர்களுக்கும் சென்றடைய முயற்சிகள் எடுக்கப்படும் முதற்கட்டமாக மாநிலத்தின் அனைத்து முன்னூற்றி எண்பத்தி எட்டு ஊராட்சி ஒன்றியங்களில் அமைந்துள்ள ஐநூறு அரசு பள்ளிகளில் உயர்கல்வி குறித்தான விழிப்புணர்வு மற்றும் சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படும் இதன் மூலம் இந்த ஐநூறு அரசு பள்ளிகள் மட்டுமின்றி அருகில் அமைந்திருக்கும் இதர அரசு பள்ளி மாணவர்களும் பயனடையும் வகையில் இத்திட்டம் நிறைவேற்றப்படும் போது ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்திடும் ஒரு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் முதற்கட்டத்தில் பயனடைவார்கள் நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்டத்தின் மூலம் குறைந்தது இரண்டாயிரம் அரசு பள்ளி மாணவர்கள் இனி ஒவ்வொரு ஆண்டும் அகில இந்திய அளவில் புயல் பெற்ற உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து சிகரம் தொடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது இதற்கென ஐம்பது கோடி ரூபாய் இந்த வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்படுகிறது ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் சமகிர சிக்ஷா கீழ் பல்வேறு மாணவர் நலன் சார்ந்த திட்டங்களை கடந்த ஏழு ஆண்டுகளாக மாநில அரசு சிறப்புடன் செயல்படுத்தி வருகிறது குறிப்பாக மாணவர்களின் அடிப்படை கல்வியறிவை உறுதி செய்யும் எண்ணம் அழுத்தும் திட்டம் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான சிறப்பு கல்வி தொலைதூர குடியிருப்புகளிலிருந்து மாணவர்கள் பள்ளிகளுக்கு வந்து சென்றிட போக்குவரத்து படி ஆசிரியர்களின் ஊதியம் மாணவர்களின் எதிர்காலத்தை செதுக்கிடும் உயர்கல்வியை வழிகாட்டி மாணவர்களின் தனித்திறன்கள் மிளைந்திட கலை திருவிழா கல்வி சுற்றுலா இணைய வசதி உள்ளிட்ட பள்ளிகளுக்கான கட்டமைப்பு வசதிகள் என பல்வேறு திட்டங்கள் மாணவர்களின் கல்வினரின் சார்ந்து தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன எனினும் இந்த ஆண்டு மும்மொழிக் கொள்கையை உள்ளடக்கிய ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையினை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாததால் ஏற்கனவே ஒப்புதல் வழங்கிய நிலையிலும் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு விடுவிக்காமல் வஞ்சித்துள்ளது என்பதை இம்மாமன்ற உறுப்பினர்கள் நன்கு அறிவார்கள் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை விடுவிக்காவிட்டாலும் மாணவர் நலன் கருதி அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி ஒரு துளியேனும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஆசிரியர்களின் ஊதியம் உள்ளிட்ட அத்திட்டங்களுக்குரிய நிதியை மாநில அரசே தனது சொந்த நிதி ஆதாரங்களில் இருந்து விடுவித்துள்ளது நெருக்கடியான இந்த சூழ்நிலையிலும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியினை இழந்தாலும் இருமொழி கொள்கையினை விட்டுத்தர மாட்டோம் என கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்று தமிழ்நாட்டின் தன்மானம் காத்த மாண்பு முதலமைச்சர் அவர்களின் பின்னால் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அணிவகுத்துள்ளனர் எத்தனை தடைகள் எதிர்வரினும் மன உறுதியோடு நம்மை வழிநடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஆதரவாய் திரண்டிருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாவேந்தர் பாரதிதாசனின் வைர வரிகளை நினைவு கூற விழைகிறேன் தமிழருக்கு தொண்டு செய்யும் தமிழனுக்கு தடை செய்யும் நெடுங்குன்றும் தூளாய் போகும் தொலைதூர மலைப்பகுதிகளில் வாழ்ந்து வரும் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு குறிப்பாக பழங்குடியின மாணவர்களின் இடைநிற்றலை குறைக்கும் நோக்கத்தோடு மாணவர்கள் அவர்களது இருப்பிடத்திற்கு அருகிலேயே உயர்கல்வியை தொடர்ந்து பயின்று அரசு தொடர் முயற்சிகளை எடுத்து வருகிறது அந்த வகையில் தருமபுரி மாவட்டம் பாப்பி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மற்றும் தாளவாடி கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் மற்றும் கல்வராயன்மலை கிருஷ்ணகிரி மாவட்டம் தலி நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவாதுமலை உள்ளிட்ட இடங்களில் உள்ள தொலைதூர மலைப்பகுதிகளில் அமைந்துள்ள பதினான்கு உயர்நிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தப்படும் தென் தமிழ்நாட்டின் அறிவாலயமாக தேர்ந்தெடுக்கும் மதுரை மாநகரில் உருவாக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்கு இதுவரை பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாசகர்கள் வருகை புரிந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது அதைத் தொடர்ந்து கோவை மற்றும் திருச்சியில் மாபெரும் நூலகங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன அறிவை பரவலாக்கிடும் முயற்சிகளின் அடுத்த கட்டமாக சேலம் கடலூர் மற்றும் திருநெல்வேலியில் பொதுமக்கள் போட்டித் தேர்வு எழுதிடும் மாணவர்கள் பயன்பெறும் விதமாக தலா ஒரு லட்சம் புத்தகங்கள் மற்றும் மாநாட்டுக்கூட வசதிகளுடன் நூலகங்கள் அமைக்கப்படும் இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் பள்ளிக்கல்வித்துறைக்கு நாற்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது